ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுகப்பிரசவம் ஆகணும்னா என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போல்லாம் நார்மல் டெலிவரி ஆகிறத விட சிசேரியன் தான் அதிகமாகிட்டு வருது. கன்சீவ் ஆனதுலேருந்தே நீங்கள் சின்ன சின்ன விஷயத்தில் கவனம் செலுத்தினாலே சுகப்பிரசவம் ஆகும். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து போதுமான ரத்தம் உடலில் இருக்கணும். இப்போல்லாம் நம்ம ஸ்லிம்மாக இருக்கணும் அப்படின்றதுக்காக உடலுக்கு போதுமான ஆகாரத்தை எடுத்துக்கொள்றதில்ல. இதனால் உடல் அளவில் ரொம்ப பலகீனமாக இருக்கும். இப்போ இருக்க பெண்கள் எல்லாத்துக்குமே ஹீமோகுளோபின் அளவு ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. கன்சீவாக இருக்கும்போது ஹீமோகுளோபின் அளவு குறைஞ்சிருந்துச்சுன்னா ரத்தம் அதிகரிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். உடல் சோர்வும் ஒவ்வாமை பிரச்சனை நிறையா இருக்கும் இந்த டைமில். இதெல்லாம் போக்கணும்னா அதுக்குரிய உணவுகளை எடுத்துக்கிற போது பிரசவ காலத்தில் ஏற்படக்கூடிய சிக்கலையும் குறைச்சிக்கலாம். ரெண்டாவது போதுமான தூக்கம். கர்ப்ப காலம் முதல் பிரசவ காலம் வரைக்கும் அவ்வளோ எளிதாக வந்து தூக்கம் வராது. ஆனால் தினமும் 8 மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் தூங்குவது ரொம்ப அவசியம். உங்கள் தூக்கத்தை கலக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாதீங்க. குறிப்பாக ஈவினிங் மேலே வந்து அதிக தண்ணீர் எடுத்துக்கொள்வதை தவிர்த்தரணும். நைட்டு நீங்கள் தண்ணி அதிகமாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு யூரின் அடிக்கடி வரும். இப்படி யூரின் அடிக்கடி வந்துச்சுன்னா உங்கள் தூக்கத்தவே கலைச்சிரும். எப்பப்போ ஓய்வு கிடைக்குதோ அப்போல்லாம் தூங்குறது ரொம்ப நல்லது. சரியான நேரத்தில் தூக்கம் வராமல் இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆரம்ப காலத்தில் இந்த தூக்க பிரச்சனையை சரி செய்துட்டிங்கன்னா பிரசவ காலம் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு ஆழ்ந்த உறக்கம் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒன்று வந்து போதுமான உடற்பயிற்சி. உங்கள் உடலை வளைச்சி அதிக அழுத்தம் கொடுத்து ஒரு உடற்பயிற்சியும் யோகாவும் செய்ய தேவையில்ல. ஆனால் உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியம் தரும் மிதமான உடற்பயிற்சியை தினமும் காலையிலையும் இரவுலையும் செய்யணும், 2 நேரத்தில். குறிப்பாக நைட்டு நீங்கள் சாப்பிட்டு முடித்ததுமே அரை மணி நேரம் வாக்கிங் போனீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரிக்கு ஆழ்ந்த தூக்கமும் உண்டாகும் இந்த மணிக்கு பண்ணிங்கன்னா. நெக்ஸ்ட்டு வந்து உணவில் கவனம் இருக்கணும். நீங்கள் கன்சீவ் ஆனதுலேருந்து நார்மல் டெலிவரி வரைக்கும் உங்கள் உடலை வந்து ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் வச்சுக்கணும். இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கும் சேர்த்து அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. டாக்டர்கிட்ட எந்த மணிக்கு உணவுகள் எடுத்துக்கிட்டால் நல்லது அப்படின்றத ஒரு சார்ட்டு போட்டு நீங்கள் உணவு பட்டியல் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு அலர்ஜியோ அது மாதிரிக்கு உடல் சோர்வு இருந்து வாந்தி, தலை சுற்றல் இந்த காரணம் காட்டி நம்ம வந்து உணவை தவிர்ப்பது நல்லது இல்லை. அதுபோல் லேட்டாக நம்ம சாப்பிட்றதும் ஆரோக்கியமான பிரசவத்தை வந்து பாதிக்கும். ஆரோக்கியமான உணவில் நம்ம பழங்கள், காய்கறிகள், கீரைகள், நட்ஸு வகைகள் எடுத்துக்கலாம். அது மணிக்கு பால் போன்ற பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். இதை தவிர்த்து டாக்டர் கொடுக்கக்கூடிய மாத்திரையெல்லாம் தவறாமல் எடுத்துக்கணும். அடுத்து வந்து உடல் எடையில் கவனம் தேவை. பிரசவத்தில் சிக்கலை உண்டாக்குவதில் பெரும் பங்கு வகிக்கிறது இந்த உடல் எடை தான். நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது உங்கள் குழந்தையோட எடை அதிகரிப்பது ரொம்ப இயல்பானது தான். ஆனால் பிரசவ காலம் வரைக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உடல் எடை கூடலாம். ஆனால் நீங்களும் அதிக எடையில் இருக்கும் போது சோர்வாக இருக்குது, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கும் போது இன்னும் உடல் பருமன் அதிகரிக்க தான் செய்யும். இதனால் பல ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் வெயிட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கர்ப்பகால ரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னா இது வேறு பிரச்சனையையும் ஏற்படுத்தும். அதனால தான் மந்த்லி ஒன்ஸ் செக்கப் எடுக்க போகும்போது உங்களோட உடல் எடையை பரிசோதிச்சுக்கணும். சத்தான உணவுகளை எடுத்துக்கணும். கர்ப்ப காலத்தில் வரக்கூடிய சுகர், பிபி எல்லாம் பார்த்து பதட்டப்படக்கூடாது. அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். கன்சீவாக இருக்கும்போது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்க. உங்கள் உடலில் இயற்கையாகவே பிரச்சனை இருந்துச்சுன்னா சிசேரியன் தான் தீர்வு. மேலே சொன்ன மணிக்கு எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வர நார்மல் டெலிவரிக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.